பாமுக பொருட்சொல் தார தாரை. அதனைத் தொடர்ந்து தினக்கவி பன்மொழி கற்போம் அறிவு களஞ்சியம். நன்றி, வணக்கம்.
தாரை தாரை.
ஆக அழுது கொண்டும் வானம் இருக்கின்றது சில இடங்களில்.
ஐயோ ஐயோ.
ஆரிட்ட சொல்லியட இருபது.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் வந்து தியானடேசன். இன்றைய பாமுக பொருட்கள் திங்கட்கிழமைக்குரிய ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆக்கமாகும். தாரை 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 தாரை. இம்முறை எல்லா இடங்களிலும் இடங்களிலும் தாரை தாரையாக பெருமழை பெய்து கொண்டே இருக்கின்றது. பெருமழை என்று ஒரு பதம் இருக்கின்றது, மழை என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. தாரை தாரை அல்மாரியில் புத்தகங்களை மற்றது உடுப்புகளை நாங்கள் ஒழுங்காக அடுக்கி வை வைப்போம் வைப்போம். தாரை தாரை ஒவ்வொரு நாளும் வழக்கமாக ஆண்டு ஆறு மணிக்கு நான் நித்திரை விட்டு எழும்பி விடுவேன். வழக்கமான ஒரு பதம் இருக்கின்றது. தாரை தாரை திரள் திரளாக மக்கள் கூட்டி மக்கள் கூடி முள்ளிவாய்க்கால் பிரச்சனையினாலே ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அந்த முள்ள அந்த அந்த முள்ளிவாய்க்காலில் பிரச்சனை நடந்து, முள்ளிவாய்க்கால பிரச்சனை இல்லை, யா திருவண்ணாமலையில் பிரச்சனை நடந்து அந்த புரஸ்காரர் எல்லாம் அந்த காலாலையெல்லாம் அந்த பொங்கல் பானைகளெல்லாம் தட்டி உடைச்சிருந்த பார்த்துருந்தோம். திரள் திரளாக மக்கள் கூடியும் இருந்தார்கள். அதில் திரள் திரளாக முள்ளிவாய்க்கால அஞ்சலி செலுத்தினார்கள். தாரை தாரை இந்து மத திருமணச் சடங்கின் போது பெண்களை தாரம் வார்த்து கொடுப்பார் பெற்றோர். தாரை தாரை விளையாட்டுகளை நீளைப்பாதலும் நீளைப்பாதல்களும் போட்டிகளை பங்கு பெற்றி நானும் பங்கு பெற்றி பரிசுகள் வாங்கியிருக்கிறேன். நீள பாய்தல் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தாரை தாரை சில கலைஞர்கள் சந்ததி சந்ததி சந்ததியாக தம் கலைகளை வளர்த்து வருவார்கள். பரம்பரையாக கலைஞர்களோ அல்லது வைத்தியர்களோ அந்த குடும்ப பரம்பரையாக அந்த தங்களை க தங்களோட தொழிலையோ அல்லது கலைகளோ வளர்த்து வருவார்கள். அகராதி சொற்கள் ஒப்பு, அபிஷேகம், தாளம், கீர்த்தி, குதிரை, நடை, சீலை, மலைச்சாரல், மனைவி, வலி, வழி, விண்மீன். நன்றி, வணக்கம். கண கணக்கு பதங்கள் இருக்குன்னு.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம் வாணி.
ஓம்.
உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
ஓம்.
நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம்.
நேற்று போட்டது வாணி, அது முந்த நாள் போட்டதில்ல,
சரி. ஆ சிந்தனை. ஆ சரி,
வெள்ளிக்கிழமை போட்ட சிந்தனை வாணி அது.
ஆ ஜம்ப் பண்ணி வந்துட்டு. சரி, வணக்கம், வாங்க.
வணக்கம் வாணி, இனிய காலை வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் என்று தாரை தாரை, என்னுடைய பொறிச்சொல் என்று எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆகிறது தாரை. தாரை தாரை என்பது ஒரு இசைக்கருவி. அதாவது திருவிழாக்கள், நாட்டுப்புற நடனங்கள், திருமணங்கள் போன்ற நிகழ்ச்சிகளில் இசைக்கப்படுகின்ற ஒரு கருவி.
தாரை தப்பட்டம்.
தாரை தப்பட்டையோடு முழங்கும் முழங்கும் இசைக்கருவி.
தப்பட்டையா? ம்
தாரை தப்பட்டையோடு முழங்கும் இசைக்கருவி என்று சொல்கிறது.
ம்
தாரை ராமாயணத்தில் வரும் வாலியின் மனைவியின் பெயர் தாரை.
நட்சத்திரத்தையும் தாரை என்று சொல்லுகின்றார்கள்.
தாரையா தாரிகையா?
தாரகை.
தாரை தாரை
தாரகை
தாரை என்று தான் போட்டிருக்கு.
சரி, அப்புறம் பேசுவோமா?
தாரை. ஆமா, பிறகு பேசுவாங்க. மற்ற நட்சத்திரையும் நட்சத்திரத்தையும் தாரை என்று சொல்லுகின்றார்கள். தாரை என்றால் தருவதாம். இந்த நட்சத்திரங்கள் வந்து நல்லதுகளையும் தருகுதாம், கெட்டதுகளையும் தருதாம், சம்பத்து தருகுதாம் அந்த அப்படி என்று ஒரு வாசித்திருந்த மாதிரி தாரை
தாரகை தான் நட்சத்திரத்தையும் சொல்றது. சரி, ஓகே, ஏதோ மாறி இருக்கும் தெரியும்.
தாரை தாரை தாரகை தாரை என்று தான் நட்சத்திரத்துக்கு போட்டிருக்கிறார்கள். தாரை சொல்லி அது கணக்கு சம்பத்து தரு சம்பத்து தாரை அப்படின்னு பல இதுகளை போட்டிருக்கு. அதுல நான் அந்த தாரையை எடுத்தேன். அதுல மற்றது திருமணத்தில் பெண்ணின் தகப்பனார் மணமகனிடம் தன் மகளை தாரை வார்த்து கொடுப்பார். அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தாரைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அதில் இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தாரைக்கும் அர்த்தம் உண்டு. இது மழை தாரை தாரையாக மழை கொட்டியதால் பெருத்த வெள்ளம் ஏற்பட்டு எங்கள் நாட்டில் பல அழிவுகளை பல இடங்களிலும் உண்டாக்கியுள்ளது. மற்றது கண்களில் இருந்து தாரை தாரையாக நீர் வழிந்தது. கூர்மை என்று சொல்லியிருக்கிறது. ஊசி ஈட்டி ஆணியில் ஆணியின் முனைகள் கூர்மையாக இருக்கும். கத்தியை தீட்டி கூர்மையாக்குவோம். புத்தியையும் புத்தி கூர்மையும் சொல்வார்கள். ஆகவே கத்தியை தீட்டாதே, உன் புத்தியை தீட்டி கூர்மையாக்கிவிடு, அப்போதுதான் நாங்கள் வாழலாம் என்று சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. மற்ற நேராக ஓடல் என்று ஒரு சொல்லிருக்கு. நேர் நேராக ஓடல் என்று அகராதி பார்த்து நேராக ஓடுதல். இப்ப ஓட்ட போட்டியில நாங்க வளைஞ்சு வளைஞ்சு ஓடுறதை விட நேராக ஓடினா தான் எங்களுக்கு பரிசு கிடைக்கும். சில வளைஞ்சு வளைஞ்ச பாதைகள்ல போகும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நேர் பாதையாக இருந்தாலும் சைக்கிள் ஓட்டமோ இன்னொரு நேர் பாதையாக இருந்தால் மிகவும் இலகுவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு
அது அது நானும் நீங்களும் ஓடத்தான் சரி. கொஞ்ச நேரத்துக்கு நேர் கோட்டுல ஓட்டக்காரனுக்கு வளவுதான் சரி வரும்.
நேர் ஓட்ட போட்டு ஓடுறத நமக்கு மூச்சுற மூச்சுறக்கு
மூச்சுறக்கு ஓடுறாங்கள தான் அந்த ரெண்டு நேர் கோடு சரி வரும். ஒரு ஓட்ட வீரனுக்கு வந்து அதான் சரி வரும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நகுலவதி அவர்கள் வாக்கு வணக்கம்.
வணக்கம் வாணி. எனது பொருட்சொல் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது தாரை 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 தப்பட்டை எல்லாம் அடைத்து கொண்டு இந்தியாவில் இறந்தவர்களின் உடலை கொண்டு போவார்கள். அதில் பல வண்ணமாக டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாம் ஆடுவார்கள். அதை பார்க்கும்போது நாங்கள் கவலையாக இருப்போம், அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக
ஆட்டம் போட்டு ஆட்டம் போட்டு தான் போவார்கள்.
மற்றது தாரை தாரையாக கண்ணீர் வடித்த ஞாபகங்கள் பல. எங்கள் வீட்டை விட்டு கல்யாணம் முடிந்து மாமியார் வீட்டை போகும்போது தாரை தாரையாக வடித்து கொண்டு எல்லாம் தாரை தாரையாக பெண்கள் தான் கூடுதலாக கண்ணீர் வடிப்பது வழக்கம். இப்போது இந்தியாவில், இலங்கையில் பல இடங்களில் தாரை தாரையாக பொழிந்து கொட்டுகிறது மழை. அது வந்து கூடினாலும் கூடாது, குறைந்தாலும் கூடாது. ஆனால் லண்டனில் இனி தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு உயர் வெப்பநிலையாக இருக்கும் என்று செய்திகளில் அறிந்தேன். அப்போது மழையை தேடுவோம். நன்றி.
நாளைக்கு நாளை இன்றைக்கு மழையா?
அது இப்ப இல்ல, அதற்கு பிறகு ஆறு ஏழு எட்டு மாதங்களில் மூன்று மாதங்கள்.
நல்ல விஷயம், ரெண்டு நடக்கட்டும். ம், இன்றைக்கு நல்ல வெயில், நாளைக்கு மழையா? நாளைக்கு நாளை இன்றைக்கு.
நன்றி.
நன்றி, வணக்கம். ஜெயமலர் வாங்க.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். ஆமாம், தாரை எல்லா தாரையும் சொல்லிவிட்டார்கள். ஆனா அந்த விண்மீன் ரெண்டும் இருக்கு தாரைக்கு. தாரகை என்றாலும் அதான், மீன் விண்மீன் ரெண்டும் சரிதான். தாரை என்றாலும் விண்மீன் தான்.
தாரகை
தாரகை தாரை ரெண்டும் ஒன்று தான். மற்றது சீலை என்று கிடக்கு. சாரி, அதாவது சீலைக்கும் இருக்குது தாரை என்று
தாரையா? சரியா,
சீலை என்று கிடக்கு. மற்ற அந்த மரங்களுக்கு தண்ணி அடிப்போம், அந்த தண்ணி சீறி அடிக்கும் இல்ல தண்ணி, அதுவும் கொடுக்குற தண்ணி, அதாவது
நீர் தார தாரையா ஊத்துறது சொல்லி
மற்றது மற்றது அந்த இதான் அந்த எக்காலம் எக்காலம் வந்து அது குழல் இல்லை, அந்த அதுக்கும் தாரைன்னு இருக்குது. தாரை தப்பட்டைக்கும் வருது, மற்ற எக்காலம் மட்டும் இருக்குது.
அது பல வடிவில இருக்குதாம் அந்த தாரை.
நீண்ட குழல், ஊதும் குழல் மாதிரி
அதுல போட்டிருக்குது, அதுல போட்டிருக்குது.
ம்.
குதிரை குதிரை நடையும் தாரைன்னு சொல்றதாம். குதிரை நடை, இந்த குதிரையில அந்த இது நடக்குதுன்றதானே, அந்த நடையும் தாரைன்னு போட்டுருக்கு. மற்றது ஒழுங்கு வரிசை கூடு எல்லாத்துக்கும் தேரை வருது. கென கென சொற்கள் இருக்காது.
சரியா, நன்றி, வணக்கம். வணக்கம் செல்வி சந்திரவழி வாங்க.
வணக்கம் மணி.
வாங்கோ.
வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். தாரை தாரை என்றதுக்கு எல்லா சொல்லுமே வந்துடுது, நீ வர்றதுக்கு இல்லை. என்ன வீட்டுல வீட்டுக்காரர் இல்லாததால நான் சமைக்க வேண்டி கிடக்கிறதுல எனக்கும் தார தாரையா கண்ணீர் வருது.
வெங்காயம் பட்டி வெங்காயம் பட்டி
அலர்ஜி அலர்ஜி கூடிட்டு.
கணவர் வெங்காயம் வெட்டாம தானே வளர்த்தவர்.
அதுதான் நோகாம வளர்த்து விட எங்களை அம்மா இங்க கொண்டு வந்து என்ன போட்டு வெளுத்து வாங்குற.
என்னென்றால் வணி இந்த அலர்ஜிக்கால மழை கூட பார்க்கல, அது தார தாரா அது மாதிரி தான் கண்ணால கண்ணீரும் வருது, மூக்காலை முழுக கஷ்டமாக கிடக்கிறது இன்றைக்கு.
அப்ப வெங்காயம் எல்லாம் வச்சா
அது போட தட வேணும், வெங்காயமும் வேணும். அதில் அந்த அந்த மழை என்ற இதுக்கும் அங்கேயும் அப்படித்தான் விட்டு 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 இன்றைக்கும் சரியான மழை மழையா தான் பெய்யுது.
சில ரோட்டில் பார்க்கக்கூடிய இருக்கு மழை.
ஓ சரியான அதான் கிணத்து தண்ணி வந்து வாணி கையால எட்டி அள்ளுற அளவுக்கு வந்துட்டுதான்.
ஓ அவ்வளவுக்கு மழை அடிக்குது.
ஓ என்ன சொன்னார், இன்றைக்கு இன்றைக்கும் நேற்றைய போல மழை பெய்தால் அந்த மேல் விளிம்போட நிற்கும்.
இந்த காலத்துலயா?
ஆமா.
ஆ பாருங்களேன்.
ஓ அதுதான் அதிசயமா கிடக்குது. சரியான இந்த நேரங்கள்ல மழை பெய்யற குறைவுதான்.
வசந்த காலம் நல்லா இருக்கும்.
அது அந்த காண்டாவனமும் அதுதானே. இந்த முறை பயங்கர மழை. வளமையா காண்டாவனத்துக்கு வெயில் தானே, வெக்க கூடன்னு சொல்வார்கள். இந்த முறை சரியான மழை. நாளையோட முடியுதாகும்.
என்ன
காண்டாவனம்?
காண்டாவனம் என்ன? காண்டாவனம்
வெயில் தான்.
டிக்ஷனரியில பாருங்கோ காண்டாவனம் என்னன்னு.
காண்டாவனம்
காண்டாவனம் அதிக வெக்கையில வாரது
அதுல இந்த நாளையோட கொஞ்சம் வெக்க அமங்கி போட மாட்டேன். ஆனா அந்த அளவுக்கு முதல்ல ஆரம்பத்துல ஒரு அஞ்சாறு நாள் வெக்கையா இருந்த ஒழிய இப்ப சரியான இதா போயிட்டுது நோமலா.
சரியா, நன்றி.
மிக சிறப்பு. இன்றைக்கு இணைந்த அனைவரும் தாரதாரையாக வந்து எல்லாரும் இணையுங்கோ. ஒழுங்காக ஒழுங்குக்கு மணி சொல்றதானே, அப்ப அதைத்தான் சொல்ல தாரதாரையா வந்து கதைச்சு தாரதாரையாக மகிழ்ச்சி படுத்தி போட்டு இதானுங்கோ.
நன்றி
நன்றி நன்றி.
தாரை வார்த்தை கொடுத்துட்டோம்னு சொல்றவே இல்ல.
ஓ அதானே தாரை வார்த்தை கொடுத்தபடியே தானே இங்க வந்து நாங்க கண்ணீர் வடிக்க வேண்டிய கிடக்கு.
சொல்லி எழுதுனதானே தார பெண்ணுக்கு தார தார வார்த்தை கொடுப்பார்கள்.
அது இப்ப சொல்றதுதான் தானே அந்த தார வார்த்தை கொடுத்திருந்தா நான் பெண்கள் மட்டும் அழுகிற இல்லை, சில இடங்கள்ல ஆண்களும் அழுகிறார்கள் தானே. பெண்கள் கம்மண்டி இருக்கிறார்கள், ஆண்கள் அழுகிறார்கள்.
அப்பா தான் தார வார்த்தை கொடுப்பாராம். அப்பா மடியில வச்சுதான் மாப்பிள்ளை பெண்
சில சில சம்பிரதாயத்திலே
சமய சம்பிரதாயத்தில் இருக்குது. அது இந்த
கூடுதலாக அந்த ஐயர் தமிழ் அப்படி செய்கிறாங்க.
ஆனா பெண்களை கொடுக்கும்போது தகப்பன் தான் இப்ப எங்களை திருமணங்கள்
எங்களுக்கு எல்லாம் அப்ப அப்பாதான் எங்களை கையில கூட்டிட்டே
அப்பாதான் கூட்டிட்டு அப்பாதான் கையில கையில கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போவாங்க.
குடிக்கணும் கொடுக்குறோம்.
இல்ல இல்ல அது எங்கள்ல இருந்தா இப்ப இப்ப ரெண்டு பேர் அம்மா அப்பா கூட்டிட்டு போய் அங்க விட்டுட்டு
எங்கட இதுல எங்க எங்கட சைவ முறையில எங்க வாணி நீங்கள் சொல்லுங்க, எங்கட இதுல மச்சான் தான் அந்த பொம்பளை தோழி தானே வந்து எங்களை கூட்டிட்டு போறவ.
பின்னால உங்களோட அம்மா அப்பா பின்னால முன்னுக்கு வர
இல்ல இல்ல அப்படி இல்ல தானே. இல்ல இல்ல அவர்கள் பின்னுக்கு வார இல்ல.
அவர் ஆஹ்
நான் தான்
ஆமாப்பா சொல்லுங்க.
இல்ல, அவர்கள் மேடையில அவர்கள் தான் தாரவாத்து குடுக்கல நிப்பார்கள் ஒழிய, ஆனா அந்த ரூம்ல இருந்து கூட்டிக்கொண்டு வரையக்குள்ள மாப்பிள்ளைன்ற சகோதரி தான் வந்து கூட்டிட்டு போவேன்.
அவ பம் பொன் தோழியப்பா பின்னால பக்கத்துல அம்மா அப்பா போறது.
ஆமா ஆமா ஆமா.
பின்னால வர எங்கட எங்கட மகனோட திருமணம் நடந்தது வாங்கிங்க.
நீங்க காண இல்லை.
அப்ப நாங்க போயிருந்தோம். அப்ப அந்த மகன் அந்த அவ அவ மருமகளை அவரோட தகப்பன் கூட்டிட்டு வந்தாரு. எங்களோட மகனை நான் கூட்டிட்டு போனேன். அப்ப இவங்களும் அவரோட அம்மாவும் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் கை பிடிச்சிட்டு பின்னால வந்தாங்க.
அண்ணா தங்கச்சி இப்ப ஏன் சிரிக்கிறீங்க? ஆ
அதானே
அது பிரான்ஸ்ல
அண்ணா தங்கச்சின்னு சொல்லுங்களேன், ஏன் சிரிப்பு அதுக்கு?
இல்ல சிரிக்கல, இல்ல நீங்க சிரிக்கத்தான் நான் சிரிச்சேன்.
நடக்க முடியாத
வாணி அவ அப்படி சொல்றா. இப்ப என்ன என்னையே ஒருத்தரும் கூட்டிட்டு போயில்ல, நானா தனியத்தான் போனேன்.
தனியா போன வேறப்பா சைக்கிள்ல
தனியா போனேன், நானா கணவர் தான் கூட்டிக் கொண்டு வந்தேன்.
ரெக்க கட்டி பறக்குது அப்படியே.
நானே நடக்கிறதும் ஓடுறதும் சரியா?
இல்ல இல்ல
முழங்கையில
நடக்கிறதும் ஓடுறதும் சரியா?
அத சொல்ல இல்ல.
நாங்கள் ஓட இல்லையே, என்ன ஓடுறது?
ஏன் ஓடுனீங்க? ஏன் ஓடணும்?
அதுதானே நான் நேர்மையா போயிட்டு நேர்மையா செய்துட்டு
அவங்க திரட்டவும் இல்லை, அவங்க ஓடவும் இல்லை, தங்கட வாட்டு சைக்கிள்ல போனாங்க.
கூட்டிக் கொண்டு போனேன் கூட்டிக் கொண்டு போனேன்னா நடக்க வேணும், அதைத்தான் சொல்றேன்.
அதானே ஏன் வீணா செலவழிப்பான் வாணி? பத்து பேரை கூப்பிட்டு சாப்பாட்டை கொடுத்து அது என்ன சும்மா சொல்லியே பார்க்க நாங்கள் போறதாம், எழுத்து எழுதுறதான், சைன் பண்ணி போட்டு வீட்டை அப்படியே வந்து ஜாலியா இருக்கிறதாம்,
ஓடி
அப்படித்தான் கொரோனா காலங்கள்ல அப்படித்தான் நடந்தது.
முடிஞ்சு.
இந்த தாரையை கேட்டு கலைங்க என்ன மட்டும் விட்டுடுங்க தாரையில.
அதுதான்.
விட இல்லை, நான் ஒவ்வொரு தான் கூப்பிடுறேன். வாங்க, வணக்கம்.
நன்றி, மிக மிக சிறப்பு வாணி.
காலங்காத்தால ஏன்னப்பா சண்டைக்கு வாரீங்க?
நான்
நானே முடியாம இருக்கிறேன், உடம்பு முடியாம. ஆ வாங்க.
நானும்
இல்ல இல்ல
தாங்களே தாங்களே ஏழாம
கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணி.
ஆ
ஓ, பிறகு இணைஞ்சு கொள்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வாங்க ராஜினி.
நான் வணக்கம். தாரை தாரை தாரையின்றி மக்கள் தாரையில் நின்ற போது, தாரையின்றி என்றால் ஒழுங்கு ஒழுங்க மக்கள் அந்த வரிசையில் நின்ற போது தாரையாக பெய்ததால், பெருமழையாக பெய்ததால் தாரை பாய்ந்தோட, நீர் பாய்ந்தோட தாரையாக விரைவில் சென்று வானில் தாரகை ஒளி வீசியது. அந்த அந்த தாரை வந்து நட்சத்திரம்.
நட்சத்திரமா?
நரம்பில்லாத தாரையால் கண்டதையும் கதைக்கும் பொழுது மற்றவர்களுடைய தாரை நோக்குவார்கள்.
ஓ நா- நாக்கு.
நரம்பில்லாத தாரை என்றால் நாக்கால ஆஹ் கண்டபடி கதைக்கும் போது மற்றவர்கள் தாரைய கண் நோக்குவார்கள். தாரைன்னா கண்ணன் இருக்கு, நிறைய சொல்லி இருக்குது தாரைக்கு மட்டும்.
ஆ, நாங்க பாவிக்கிறது ரெண்டு மூணு தானே.
ஆஹ் கதைக்கிறதுக்கு வர
அநேகமா மழை துளிகள் தாரை, மற்றது கல்யாண நேரம் தாரை வார்த்தை
ஆயுத
கண்ணால
ரெண்டும் தான் நீங்கள் பாவிப்பேன்.
மடல்
கண்ணீர் வடிவ சார தாரையா வாத்து தண்ணி வலிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆயுத மடல் இருக்குது, சக்குர ஆயுதம் என்ன சக்கர ஆயுதம் இருக்குது, நீண்ட ஊது இருக்கு.
தத்து நீர் ஒன்று இருக்குது, அது என்னன்னு எனக்கு புரியல. தத்து நீரண்டா தீத்த நீரா?
இது
தத்து நீர், தத்து நீர் என்று போட்டிருந்தது அகராதியில.
தத்து நீரா?
தத்து நீர்,
இந்த
காணாமா
தத்து நீர் என்று போட அது மருத்துவ இந்த மருத்து நீர்.
இலக்கியத்துல தாரை வரைகள் சொன்னீங்க. யார்கிட்ட பேரை சொன்ன நீங்க இலக்கியத்துல தாரை?
தாரையில
வாலியின் மனைவி.
தாரகை.
வாலியின் மனைவிக்கு பேர் தாரை சொல்லி.
தாரகை.
தாரை தான் போட்டிருக்கு. இந்த இருக்கு தாரைன்னு தான் போட்டிருக்குதுல்ல, நான் தான் பார்த்து தான்
தாரை வராது. தாரகை.
தாரகை
தாரகையா?
அது தாரகை.
தாரகைன்னு தான் போட்டிருந்து வாரம்.
அந்த இது எந்த டிக்ஷனரிலயும் இருக்குது வாலியின் மனைவி என்று.
தாரையண்டா?
தாரை தாரைக்கு தான் வாலியின் மனைவி
அதுதான் போட்டு தாரைன்னு தான் போட்டு.
சில ஷார்ட் ஆகிட்டா போல.
தாரகை நாங்க இலக்கியத்துல படிச்சோம்.
சில ஷார்ட் ஆகிட்டா தாரகை தாரையன்ட்டு. சரி.
ஆட்ட மனைவி
வாலி
பக்கத்து வீட்டுக்காரன்.
வாலியின் மனைவி.
சுக்ரீவன் சுக்ரீவன்
சுக்ரீவன் வாலி.
சுக்ரீவன் வாலியின் மனைவி. வாலியின் மனைவி தான் தாரை.
தாரகை என்றால் இலக்கியத்துல நாங்க படிச்ச தாரை என்று இப்ப போட்டுக்கிறோம். ம்.
சரி ரஜினி வாங்க, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் மணிக்கா. இனிய காலை உற்சாக வணக்கம் எல்லாருக்கும். தாரை என்று எல்லா தாரையும் வந்து விட்டது. எனக்கு தாரையுடன் நினைவு வந்தது. தாரை வார்த்து கொடுப்பதுதான் அது எல்லாரும் போல. அதே நேரம் தாரை வார்த்து கொடுக்கும் போது சும்மா ஒன்றும் கொடுக்க மாட்டார்கள். அண்ணனோ ஒரு அப்பாவோ ஆஹ் தாரை தாரையாக அவர்களுக்கு கொட்டி கொடுத்தா தான் கட்டி கொடுக்கலாம் என்று வேற சொல்லலாம். அந்த நாளையில அப்ப அப்படி செய்துதான் அந்த நிச்சயமா தாரை மட்டுமில்லை, அதை நிறைய கொடுத்து அதுக்கு தாரை தாரையா கொடுத்துதான் நான் அதை கட்டி வச்சேன்ன்றது இருக்கிறது.
அப்பாவோ விற்கிறது விற்கிறது தானே.
அது என்ன, அந்த பெண் அழைக்கும் போது பார்த்திருக்கேன் மணிக்கா, எங்களுடைய ஊர் திருமணங்கள்ல பார்த்திருக்கேன், ஊரவர்கள் அல்ல உறவுகள் எல்லாரும் பெண் அழைக்க வாங்க, மிக முக்கியமான ஆட்களை தெரிந்தெடுத்து வாங்க பெண்ணை அழைச்சிட்டு வருவோம் வாங்க. ஏன்னா குறிப்பாகத்தான் குறிப்பிட்டவர்களை அழைச்சு கொண்டு போய் ஆஹ் தோழியுடன் அழைத்து வர்றது நினைவுக்கு வருது. பெண் அழைக்கிறதுக்கண்டே ஒரு குரூப் இருக்கும் அங்க, அழைச்சி அழைச்சிட்டு கூட்டிட்டு வந்து அதுல விடுறதுக்கண்டு ஒரு உறவுகளை தெரிவு செய்து எடுத்து கூட்டிட்டு வந்து வர்றது, மணமேடைக்கு வர்றது இப்போ இங்க வழக்கத்துல இருக்கிறது. ஆம், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அறிந்து கொண்டேன் நானும் பலதை. நன்றி. தாரகை என்ற பேரும் நல்ல அழகான ஒரு பேர் தானே. நான் தாரகை நல்லா இருக்கு கேட்கிறது.
தாரகை. நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம். இணைந்திருக்கிறேன்.
வணக்கம் பத்மினி கமலேந்திரன், வணக்கம்.
இந்த போட்டு தாரை.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் எல்லாம் வந்துடுது. நான் ஒரு இதுதான் சொல்ல இருந்தேன், அந்த திருமணத்தின் போது தார வார்த்து கொடுக்குறாரு, அதுவும் வந்துட்டுது, எல்லாம் வந்துட்டுது. நான் என்னத்தை சொல்ல,
உம் மற்றதுக்கும் சொல்லுவேன்.
என்னத்தை சொல்ல, எப்படி சொல்ல, ஏதாவது ஒன்றை சொல்லுங்க.
இந்த தாரை, இந்த இருக்கு தாரை என்று பாக்குறீங்களா?
வந்துட்டீங்க சொல்லுங்க.
தெரியுதா தாரை?
ஆ ஓகே. ஆமாம்.
ஆஹ் ஒன்று சொல்றேன். என்ன முந்தைய ஒரு முறை nadamohan அவர்கள் கதை கேட்க சொல்லியிருந்தா ஒரு நாளும் அபராதி பார்க்காதீங்கோ, நீங்களா யோசித்து சொல்ல வேணும்.
நான் அகராதி சொல்ல எழுதி வாசிக்கிறது
இதால இதால உங்களுக்கு தார தாரையா கண்ணீர் வருதோ?
ஆமா.
இல்ல இல்ல,
வேற இல்ல கண்ணீர் வர்றது பிறகு அதனுடைய
இல்ல இல்ல, அது சரி. இல்லை இல்லை, இப்போ இதில் வந்து நாங்கள் நேரடி சொல்ல தான் சொல்லிட்டு தான் திரும்ப அகராதிக்குள்ளே இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுகின்றார்கள்.
ஓ, நாங்க நாங்க அகர அது அது நாங்க அந்த கதைக்கும் போது அந்த கருத்துக்களுக்காக அகராதி சொல்ல இப்படி வருதுன்னு சொல்லுறோம்.
கதைக்கிற சொல்லுவதான்.
ஓ
நாங்க அந்த அகராதியில வர சொல்ல பாவிக்கிறது இல்லை. நீ இப்ப நாங்க வளமையா பாவிக்கிற சொல்லதான் என்னத்தை கிடைக்கிறதோ அதுதான் சொல்லுறோம்.
வழமையா பாவிக்கிறோம்.
என்ன இப்ப தாரைன்றது மனைவி, அந்த அவளுடைய அவன் வாலியிற வாலியிற மனைவி தான் தாரை தாரையாம். அப்ப சுக்ரீவன் வந்து அவனை வாலிய கொண்டுட்டு தாரைய மனைவி ஆக்கிட்டானாம்.
தாரை தாரகையோ தாரையோ ஆ ஆ ஆ, சரியா.
தாரை இந்த இதுல இருக்குதே, தாரைன்னா எழுதி இருக்குது இந்த இதுல போட்டு
தாரகையும் அது ஒன்றுதான். தாரையும் தாரகையும்
தாரை.
தாரகைக்கு நான் பார்த்தேன்னா தனியா விண்மீன் தான் கிடக்கு. விண்மீனும் கண்மணி மட்டும் தான் கிடக்கு. மற்ற பூமி.
உம்
ம் ம்
தாரகைக்கு கிடக்குற அர்த்தம்.
தாரகைக்கு
தாரகை தான் இதண்டு இருக்கு.
ஆஹ் தாரகைக்கு விண்மீ, அது தாரகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
ஓ, தாரகை அது நட்சத்திரம், விண்மீன், மற்ற கண்மணி, பூமி, அந்த மூன்று தான் கிடக்காக.
இல்லை, இப்போ இதுதான் சில நேரங்கள் இப்போ ஐயா சொன்ன மாதிரி ஆ
தாரகை.
இப்போ அந்த குளிரவையின் கண்கள் குளிர்ந்தனவை கண்கள்னா நாங்கள் படித்தது.
உம் கண்கள் கண்கள் குளிர்ந்தன.
ஆனால் அதில் இருக்குது கண்ணன்ட்டு. அப்போ கண் வராதானே, கண்கள் தான் வரும். இப்போ ஐயா சொன்னார் கண்கள் தான். சில நேரங்களில்
அதுல ரெண்டு சொல்லு ரெண்டெல்லாம் வந்தது வாணி. அந்த ப- அந்த இந்த திரு திரு திருப்பாடல்ல அந்த பாடல்ல கண்கள் கண் கண்கள் குளிர்ந்தனவே என்றெல்லாம் வந்தது.
கண் என்று தான்
கண் காண கண்கள் காண கண் கண்கள் காண என்னமோ
கண்கள் கண்கள் குளிர்ந்தது
காண கண்கள் குளிர்ந்தனவை அப்படியும் ஒன்று இருக்குது.
அப்படியெல்லாம் வந்தது.
இது கண், இது கண்கள் கண் குளிர்ந்தனவை என்று தான் இந்த
ஓ ஓ காண கண் குளிர்ந்தனவே.
அது என்னண்டா Vaani NadaMohan, அந்த சொல்லுக்கு பொருத்தமா அப்படித்தான் வர்றதா
வ-
அவங்க பா- பாட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க போல இருக்குது.
இருந்தா நான் கண்ணன் சொல்லு.
கண் கண் தான்
இல்லைண்டா கண்ணண்டு வராதானே, கண்கள் தானே வரும்.
கண்கள் தான் வரும்.
அப்போ ஐயா சொன்னார் கண்கள் தான் வரும்.
உம்
அது அப்போ சில நேரங்கள்லாம் அந்த பிரிண்ட் பண்ணிக்கல விட்டுருக்கலாம், அல்லது ஏதோ ஒருத்தர் சிந்தனை இருக்கலாம்.
காண காண கண்கள் குளிர்ந்தனவே என்று வரலாம் தான். அதுக்கு
காண கண்கள் குளிர்ந்தனவே.
அப்படிதான் அந்த பாட்டு வந்தது.
ம்
நல்ல பாட்டு அது. நான் வாசிச்சேன் அந்த பாட்டு. சூப்பர் நல்ல அர்த்தம் அந்த பாட்டா இருந்தது.
இல்லை, அதில் கண்ணன்டப்பா தான் கார்த்திகா வழி அவர்களிடம் கேட்டார், கண் வருமா கண்கள் வருமாண்டு.
ஆஹ்
இப்போ சாந்தினி அவர்கள் கண்ணன்றார். ஆனால் ஐயா அப்போ கேட்டபோது சொன்னார் கண்கள் தான் சொல்லி.
கண்கள்
உம் காண கண் குளிர்ந்தனவே.
ம்
உம்
என்று சொல்லி சில நேரங்களில் அப்படி.
அந்த குளிர்ந்தனவே என்றதை பாருங்க, அது தன்மையா தானே வருது. காண கண் குளிர்ந்தனவே என்றால் அது தன்மைக்கு தான் வரும்.
கண்கள் என்று சொல்லு. கண்கள்
அது அது கண்கள் தான் வரும். காண கண் குளிர்ந்தனவே என்று வரும்போது அந்த கண் அந்த சொல்லு பிழைக்குது. என்ன கண்கள் குளிர்ந்தனவே என்று தான் வரும். கண் குளிர்ந்தவே, கண்கள் குளிர்ந்தனவே என்று தான் வரும்.
அப்படித்தான் வரும்.
அந்த கண் குளிர்ந்தனவே
இப்போ காண கண் குளிர்ந்தது அப்படி வரலாம் கண்ணண்டா. இப்போ கண்கள் குளிர்ந்தன வேணுங்களோ கண்கள்.
அதாவது அதுல அந்த அந்த கண் குளிர்ந்தனவேன்றது பன்மைதானே.
பெருமை பன்மையில பன்மையில சொல்லு.
அப்ப கண்கள் குளிர்ந்தனவே என்று தான் வரும் அதுல.
ம் இப்போ சரி, பிள்ளைகளிடம் கார்த்திகாவிடம் சொல்லிவிட்டால் சரி. என்ன வெள்ளிக்கிழமை கேட்டார்கள் தானே கண்ணா கண்களான்னு சொல்லி அதை கிளியர் பண்ணி விட்டா சரி.
ஓமா ஆமா. உம்
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
உம்.